வாழ்க்கையில் யாரையும் காயப்படுத்தாமல் நம்மளும் காயமடையாமல் மன அழகை காக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எந்த வீட்டு உறவாக இருந்தாலும் சரி, எந்த நண்பராக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஆஃபீஸில் இருக்க கொலீக்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளை ஹர்ட் பண்ணுறவங்க எல்லா இடத்துலையுமே இருக்க தான் செய்வாங்க. நம்ம நல்லதே செஞ்சாலும் அவங்களோட மைண்ட் லெவல், அவங்களோட ஜெலசி காரணமாக, அவங்களோட இன்செக்யூரிட்டி காரணமாக நம்மளை ஏதாவது ஒரு வகையில் காயப்படுத்திட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நாம் என்ன செய்யணும்? பிறரால் ஹர்ட் ஆகாமல் நம்மளோட எமோஷன்ஸை எப்படி பாதுகாக்கணும்? இதை புரிஞ்சிக்க ஒரே ஒரு சிம்பிளான ஆனால் பவர்ஃபுல்லான கதை இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அந்த கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcomes to she breathes brave. ஒரு நாள் ஒரு வைத்தியர் ஒருத்தர் அவரோட நண்பரோட ஆத்தங்கரைக்கு குளிக்க போகிறாரு. அவர் கரைக்கு போன உடனே அங்கே ஒரு தேள் வந்து தண்ணீரில் மூழ்கிட்டு இருக்கிறது பார்க்குறாரு. அதை பார்த்ததும் அது ஒரு சின்ன உயிர் தான், ஆனாலும் அதுவுமே ஒரு உயிர் தானே, இதை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு சட்டுன்னு கையை நீட்டி அந்த தேளை வந்து எடுத்து வெளியில் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அதே செகண்டு அந்த தேள் வந்து அவரை கொட்டிடுது. திரும்பவும் அவர் வந்து கையை வெளியில் எடுத்துக்கிறாரு. ஆனால் மறுபடியும் அவர் வந்து அந்த தேளை வந்து எடுத்து வெளியில் விடுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. மறுபடிக்கும் அந்த தேள் வந்து அவரை கொட்டிடுது. மூன்றாவது முறையாக அந்த வைத்தியர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் இருந்த ஒரு முருங்கை கிளையை எடுத்து அந்த கிளைய அந்த தண்ணீரில் மூழ்கிட்டு இருந்த அந்த தேள்கிட்ட பக்கத்தில் கொண்டு போகிறாரு. அந்த தேளும் என்ன பண்ணுதுன்னா, அந்த முருங்கை கிளையை பற்றி கொண்டே அப்படியே வெளியில் வந்து வந்துடுது. வெளியில் வந்த பிறகு அந்த கிளையோடு சேர்த்து அந்த தேளை கொண்டு போயிட்டு கரையில் அவர் வந்து விட்டுடுறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அந்த வைத்தியரோட நண்பர் அந்த வைத்தியர்கிட்ட கேட்குறாரு, இதை நீங்கள் முன்னாடியே செய்திருக்கலாமே, முன்னாடியே நீங்கள் உங்கள் கையால் அந்த தேலை எடுத்ததுக்கு பதிலாக நீங்கள் இந்த முருங்கை கிளையை பயன்படுத்தி அந்த தேலை எடுத்து வெளியில் விட்டுருக்கலாமே அப்படின்னு கேட்குறாரு. இதை நீங்கள் முன்னாடியே செஞ்சுருந்தீங்கன்னா அந்த தேள் உங்களை கொட்டி இருக்காது இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த வைத்தியர் சொல்கிறாரு, ஒருத்தவங்களோட இயல்பு என்னன்னு ஒரு முறை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தது அவங்கள எப்படி அணுகணும், அதாவது அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுன்ற லெசன் நமக்கே கிடைச்சிடும். அந்த தேள் தண்ணியில் மூழ்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் அதை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் எனக்கு வந்துச்சு. ஏன்னா இதுதான் என்னோட குணம், என்னோட குணம் நல்ல குணம். மற்றவங்க என்ன குத்துறாங்க காயப்படுத்துறாங்கன்றதுக்காக என்னோட நல்ல குணத்தை நான் மாற்றிக்க முடியாது. ஆனால் அதுவே அந்த தேளோட குணம் கொட்டுறது தான் அப்படின்னு எனக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமா அந்த தேள்கிட்ட நான் என்னோட கையை கொண்டு போகலை. அதே சமயம் எனக்குள்ள இருந்த மனிதாபிமானம், அது ஒரு சின்ன உயிரா இருந்தாலும் அதை எப்படியாவது காப்பாத்திடணும், நானும் காயப்படக்கூடாது. அதனால தான் பக்கத்துல இருந்த அந்த முருங்கை கிளையை பயன்படுத்தி அந்த தேலை எடுத்து அதுக்கு வந்து வாழ்க்கையை கொடுத்தேன். அந்த தேள் கொட்டுச்சுன்றதுக்காக அதை அப்படியே தவிக்க விட்டுறாம அதே சமயம் என்னையும் நான் காயப்படுத்திக்காம அந்த உயிரை காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்லி பதில் சொன்னாராம்.
இந்த கதை ரொம்பவே சிம்பிளான கதை. ஆனா நமக்கு ஒரு பவர்ஃபுல்லான லெசனை கொடுக்கக்கூடிய கதை. சிலர் எப்பவுமே ஹர்ட் பண்றதையே வேலையா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? மற்றவங்கள குறை சொல்லிட்டே இருப்பாங்க, காசிப்ஸ் பேசிக்கிட்டே இருப்பாங்க, மற்றவங்களோட வேல்யூவோட ஒத்து போக மாட்டாங்க, அவங்களோட உணர்வுகளை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்னதான் நம்ம தேடி தேடி போய் அவங்களுக்கு நல்லதே செஞ்சாலும் அவங்க நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சிட்டு நம்மளை வந்து குத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்மளா நல்லது செஞ்சாலும் கூட அவங்க அதை எப்படியாவது அதை தடுக்கணும், நமக்கு நல்ல பேர் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சிலர் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்மளால மாற்ற முடியுமா நம்மளோட லைஃப்ல? கண்டிப்பா முடியாது. ஏன்னா அது அவங்களோட இயல்பு. தேளோட குணம் எப்படி கொட்டுறதோ அதே மாதிரி தான் சில மனிதர்களோட குணம் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள காயப்படுத்துறது. இப்போ இந்த காயப்படுத்துகிற மனிதர்கள்கிட்ட இருந்து நம்ம எப்படி நம்மளை காப்பாற்றிக்கணும்? இப்போ அந்த வைத்தியர் என்ன பண்ணாரு? அந்த தேலை மூன்றாவது முறையாக அந்த ஒரு மரக்கிளைய வச்சு அதை வெளியில எடுத்து காப்பாத்திட்டாரு. அவரும் காயப்படாம அந்த தேலையும் வந்து அப்படியே போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடாம தன்னோட உயர்ந்த குணத்தையும் அவர் வந்து காப்பாத்திக்கிட்டாரு. நம்மளை ஹர்ட் பண்றவங்க கிட்ட நம்ம எப்படி வந்து ரியாக்ட் பண்ணணும்? அவங்க கிட்ட ஃபைட் பண்ணணுமா? இல்லை வந்து சைலண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணணுமா? இல்லாட்டி அவங்க கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணுமா? இல்லாட்டி பவுண்ட்ரிஸ் வச்சுக்கணுமா? இதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. உதவி செய்யலாம், ஆனால் நம்ம பாதுகாப்பை என்னைக்குமே நம்ம விட்டுடக்கூடாது. நம்மளை ஹர்ட் பண்ணுறவங்க கிட்ட நம்ம சண்டைக்கு போகணுமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அவங்களோட சண்டை போடுறதால நமக்கு என்ன கிடைக்க போகுது? நம்மளோட மன நிம்மதி தான் கெடும். ஏன்னா அவங்க நம்ம கிட்ட சண்டை போடணும், நம்மளை காயப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே வருவாங்க. அவங்க கிட்ட நாமளும் பதிலுக்கு சண்டை போடுறதால நமக்கு தான் மன உளைச்சல் ஏற்படும். அப்படி இல்லாட்டி அவங்க கிட்ட நம்ம சமாதானமா போகணுமா? சமாதானமா போகணும்னு சொல்லி இங்க நான் சொல்லவே கிடையாது. அவங்க கிட்ட நீங்க நியாயத்தை கேட்க போறீங்களா? நீங்க நியாயத்தை கேட்கும்போது என்ன நடக்கும்? இல்ல அவங்க கிட்ட பேசி எதையாவது புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ண போறீங்களா? இப்ப நீங்க அவங்க கிட்ட சண்டை போட்டாலும் சரி, இல்லாட்டி அவங்க கிட்ட நீங்க நியாயத்தை கேட்டாலும் சரி, இல்லாட்டி அவங்க கிட்ட பேசி புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணாலும் சரி, இது எதுவுமே மாற போறது கிடையாது. ஏன்னா அவங்க குணம் மற்றவங்கள காயப்படுத்துறது. அதுக்கு அவங்க கிட்ட நிறைய ரீசன்ஸ் வச்சிருப்பாங்க. நம்ம என்னதான் பேசினாலும் நம்மளோட அவங்க பதிலுக்கு ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க செஞ்ச செயலை அவங்க வந்து நியாயப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட வேலையே மற்றவங்கள குறை சொல்றது தான். அவங்க என்னதான் நல்லதே செஞ்சாலும் அவங்கள குறை சொல்லி ஒன்று மட்டம் தட்டி வச்சுக்கணும், இல்லாட்டி அவங்களுக்கு இருக்க நல்ல பேரை கெடுக்கணும், இல்லாட்டி அவங்களோட வளர்ச்சியை கெடுக்கணும். இதனால அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாமளும் இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டு மன அழுத்தத்துக்கு ஆளாகணும்னா நமக்கு தான் வலியும் வேதனையும் மிச்சமாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்மளோட ரியல் லைஃப்பில் நிறைய ரிலேட்டிவ்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளை பற்றி புரளி பேசிக்கிட்டே இருப்பாங்க, நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள நம்மளால் மாற்றவே முடியாது. ஆனால் அவங்க கிட்டேருந்து நம்ம டிஸ்டன்ஸை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு நம்மக்கிட்ட அவங்க ஒரு உதவி கேட்பாங்க. அந்த உதவியை நம்ம செஞ்சிட்டோம்னா நாம் அவங்களுக்கு நல்லவங்களாவே தெரியும். சப்போஸ் அந்த உதவியை நம்மளால் செய்ய முடியலை அப்படின்ற பட்சத்தில் நாம் அவங்களுக்கு கெட்டவங்களாக மாறிடுவோம்.
அடுத்ததாக நம்ம வேலை செய்கிற இடத்துல எல்லா கொலீக்ஸுமே நம்மளோட ஒத்து போவாங்களா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. அவங்கள நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆஃபீஸில் நிறைய பேர் நம்மளை பார்த்து ஜலசி ஆவாங்க, ரொம்ப பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, நமக்கு எதிராக வந்து காசிப்ஸ் கூட வந்து பேசுவாங்க. ஆனால் அவங்களெல்லாம் நம்மளால் மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் அது நம்மளால் முடியாது. ஆனால் நம்மளோட டிக்னிட்டி, நம்மளோட ப்ரொஃபஷ்னலிசம், நம்மளோட கன்சிஸ்டன்சி இதை காப்பாற்றுறது தான் நம்மளோட சாய்ஸாக இருக்கணும். அவங்க கிட்டலாம் போராடி பேசி எதையும் முயற்சி பண்ணி நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் கன்சிஸ்டன்சியாக நம்மளோட ஒர்க்கை பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கு தேவையானது கரெக்டான நேரத்தில் நமக்கு வந்து சேரும். இதை எல்லாத்தையும் நம்ம உணர்ந்துக்கிட்டாலே நம்மளோட மனசு ஹர்ட் ஆகவே ஆகாது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்மளை ஹர்ட் பண்ணுறவங்க, நம்மளை காயப்படுத்துகிறவங்க நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது நம்ம வீட்லையா இருக்கட்டும், நம்மளோட உறவுகள்கிட்டயா இருக்கட்டும், இல்லாட்டி நம்மளோட நண்பர்கள்கிட்டயா இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் நம்மளை காயப்படுத்துகிறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள நம்மளால் மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்மளால் முடியவே முடியாது. ஏன்னா அது அவங்களோட இயல்பு. தேளோட குணம் எப்படி கொட்டுறதோ அதே மாதிரி தான் பிறரை குறை சொல்லணும், அவங்கள வந்து மட்டம் தட்டணும், அவங்களோட வளர்ச்சியை தடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்களோட குணத்தை நம்மளால் என்ன செஞ்சோம் மாற்ற முடியாது. ஆனால் நம்மளை நாம் மாற்றிக்கலாம். இவங்க கிட்டேருந்து நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது மூலமாகவும், நம்ம சைலன்ஸை மெயின்டைன் பண்ணுறது மூலமாகவும், அடுத்ததாக அவங்கக்கிட்ட ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணுறது மூலமாகவும் நம்ம காயப்படுறத நம்ம வந்து தடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலையே இருக்க சில உறவுகள் கிட்ட, நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட நம்மளால் முழுசாக விலகி இருக்க முடியுமான்னு கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவங்களோடவே நம்ம பயணிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ் நமக்கு இருக்கின்ற பட்சத்தில் நாம் அவங்கக்கிட்ட ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு சின்னதாக ஒரு சைலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒரு பவுண்ட்ரியை செட் பண்ணிக்கிட்டு அந்த பவுண்ட்ரியை தாண்டி அவங்க கிட்ட நம்ம போகக்கூடாது, அவங்களும் நம்ம கிட்ட வரக்கூடாது அப்படின்ற பவுண்ட்ரியை வந்து நம்ம செட் பண்ணிக்கணும். ஒருத்தவங்களோட கேரக்டர் இதுதான், அவங்களோட குணமே இதுதான், நம்மளை ஹர்ட் பண்ணுறது தான் அப்படின்னு தெரிய வந்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக்கணும், நம்ம வந்து என்ன ஆப்ஷனை சூஸ் பண்ணுறோம் அப்படின்றது நம்ம கையில தான் இருக்குது. நம்ம சூஸ் பண்ணுற ஆப்ஷன் நம்மளோட மன நிம்மதியை கெடுக்காததாக இருக்கணும். நம்மளோட வாழ்க்கையோட முன்னேற்றத்தையோ இல்லாட்டி நம்மளோட சந்தோஷத்தையோ அது கெடுக்காத அளவுக்கு நம்ம ஒரு பவுண்டரி செட் பண்ணி பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு ஒரு நண்பர் வந்து நம்ம கிட்ட உதவி கேட்குறாரு, ஒரு 100 ரூபாய் கடனாக கேட்குறாரு, நாமளும் அவருக்கு கொடுக்குறோம். அடுத்ததாக இன்னொரு நாள் வந்து ஒரு 500 ரூபாய் கேட்குறாரு, சரி அப்பவும் நம்ம அவருக்கு ஒரு 500 ரூபாய் கொடுக்குறோம். இன்னொரு நாள் வந்து நம்ம கிட்ட 1000 ரூபாய் கேட்குறாரு, அந்த அன்னைக்கு நம்மளால் அவருக்கு அந்த ரூபாயை கொடுக்க முடியல. அதுக்காக அவர் என்ன சொல்லுவார், இவங்க கிட்ட பணம் இருந்துமே எனக்கு கொடுக்கறதுக்கு மனசு வரல, ஸோ இவங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல குணம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை பற்றியே புரளி பேசுவார். ஆனால் இதுக்கு முன்னாடி 2 முறையோ நம்ம அதுக்கு உதவி செஞ்சிருக்கிறோம் அப்படின்றத அவர் நினச்சி பார்ப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவர் நினச்சி பார்க்கவே மாட்டார். ஏன்னா அவர் நம்மளை நண்பராகவே பார்க்கவே கிடையாது.
இந்த மாதிரி சில உறவுகளோட இயல்பு என்னன்றதை, அது ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லாட்டி ஆஃபீஸ்லேயா இருக்கட்டும், இல்லாட்டி நண்பர்கள் மத்தியிலையா இருக்கட்டும், ஒருத்தவங்களோட உண்மையான இயல்பு அவங்க மற்றவங்கள காயப்படுத்துறது தான் அப்படின்றது நமக்கு ஒரு முறை தெரிய வந்துட்டாலும் கூட, அவங்க கிட்ட நம்ம ஒரு பவுண்டரி செட் பண்ணுறது மூலமாகவும், அவங்க கிட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது மூலயமாவும், சில நேரங்களில் நம்ம சைலண்ட்டாக இருக்கிறது மூலமாகவும் நம்மளை நம்ம காயப்படாமல் காப்பாற்றிக்கலாம். பிறர்க்கு நாம உதவி செய்யறது நல்ல விஷயம்தான். ஆனா அந்த உதவியால நாம நம்ம வாழ்க்கையில காயப்பட்டுடக்கூடாது. நாம நல்லவங்களா இருக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே சமயம் நம்ம முட்டாளாவும் இருக்கக்கூடாது அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லவனா இரு, ஆனா ஒருபோதும் முட்டாளா இருக்காதே அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். வாழ்க்கை உங்களை உடைக்காது, உங்களை தயார் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ரொம்ப காயப்பட்டு இருக்கீங்களா? தனிமையாக இருக்கீங்களா? யாருமே உங்களை புரிஞ்சுக்கலன்னு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த சேனல் உங்களுக்கான சேஃப் ஸ்பேஸ். உங்களோட வாழ்க்கையில் நடந்த உண்மையான கதைகளை இந்த சேனலில் எங்களோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. டெஸ்கிரிப்ஷனில் உங்கள் வாழ்க்கையில் நடந்த உண்மையான ஸ்டோரியை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அனுபவம் இன்னொருவரோட வாழ்க்கையை மாற்றலாம். ஏன் அவங்களோட வாழ்க்கைக்கு உயிரை கூட கொடுக்கலாம். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் she breathes brave. நன்றி.